வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது samuthirakani அவர்கள் நடிப்பில் வந்திருக்கிற thiru manickam படத்துடைய ரிவ்யூ தான். ஸோ படத்தும் எப்படி இருக்குது? இப்போ இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா samuthirakani ரொம்ப பிஸி. கிட்டத்தட்ட வந்து தமிழ் படங்களை விட தெலுங்கில் வந்து வில்லனிக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய சம்பளத்தில் வந்து அட்டகாசமாக வந்துட்டு தெலுங்கு படத்தில் அவர் இல்லாத படமே இல்லைங்கிற லெவலில் வந்து சூப்பராக நடிச்சிட்ருக்கார். ஸோ அவர் வந்து ஒரு படம், இது வந்து அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட் படம் தான், ஒரு மீடியம் பட்ஜெட் படம் தான் வச்சுக்கோமே, ஒரு பெரிய பட்ஜெட் படம் கிடையாது. பட் இருந்தாலும் அதுக்கு அவர் மெனக்கட்டு வந்து இங்கே கால் ஷீட் கொடுத்து இந்த படத்துக்கு நடிச்சிருக்காருன்னா ஸோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற லெவலில் தான் இந்த படம் பார்த்தோம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட நடிப்பு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட படத்துடைய கதை என்ன? படத்துடைய கதை என்னென்னா, ஒருவர் வந்து லாட்ரி டிக்கெட் விற்கிறவர். ஸோ லாட்ரி டிக்கெட் விற்கும்போது அவர்கிட்ட bharathiraja வந்து samuthirakani வந்து இந்த சீட்டை வந்து நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை எடுத்து வச்சுட்டு போயிருப்பார். பட் அவர் வரல. ஸோ அவர் வராத போது அந்த சீட்டுக்கு வந்து பணம் அடிச்சிருது. ஸோ பணம் அடித்ததுக்கப்புறம் bharathiraja வரவே இல்லை. பட் இருந்தாலும் samuthirakani வந்து நேர்மையாக அந்த பணம் அவருது தான் அப்படின்னு. பட் மற்றவங்களாம் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, இன்னும் அந்த பணத்துக்கு இந்த சீட்டுக்கு பணம் கூட கொடுக்கல, நீ பேசாமல் எடுத்துக்க அந்த ப்ரைஸ் பண்ணினும் போது அவர் ஏற்றுக்காமல் அந்த சீட்டை வந்து bharathirajaட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. போகும்போது நடக்கிற அடுத்தடுத்த சம்பவங்கள் தான் கதையே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களே வந்து ஒரு எகென்ஸ்டாக போகிறாங்க. அனன்யா, ஸோ அவங்களும் வந்து ஒய்ஃபு ரெண்டு குழந்தைகளோட ஒரு அருமையான ஒரு அந்த இடத்துல கேரளாவுடைய அந்த ஒரு குமுழிங்கிற ஒரு ஊரில் வந்து வாழ்கிற அந்த பகுதிகள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற அந்த பகுதியில் வாழும்போது இந்த ஒரு பெரும் பணம், இவரும் ஒரு பெரிய பணக்காரர் இல்லை. ஸோ பெரிய பணக்காரராக இல்லாத இவருக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சும் அவர் போய் அந்த bharathirajaட்ட கொடுக்க போகும்போது நடக்கிற இன்சிடென்ட்கள், அதுக்கு வந்து போலீஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து போலீஸு மற்ற ஆட்கள்லாம் வந்து எந்த மாதிரிலாம் கேம் ஆடுறாங்க அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரன்னு போகிற ஒரு படம் தான். ஸோ நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் லேக் இருந்தாலும் படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ கடைசியில் வந்து ஒரு bharathiraja கிட்ட அந்த சீட்டு கொடுக்கும்போது நடக்கிற விஷயம் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ என்ன தான் இருந்தாலும் அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்து அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. பட் இன்னும் நடுவில் கொஞ்சம் அந்த இன்ட்ரோலுக்கு முன்னாடி போர்ஷனும் கொஞ்சம் விறுவிறுப்பாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் வேறு லெவலில் போயிருக்குன்றதான் உண்மையான விஷயம். இது வந்து samuthirakani பட்டே கிளப்பியிருப்பா. அப்படி அவர் வந்து அந்த யதார்த்தமாக அவர் நடிக்கிறது வந்து ரொம்ப அசால்ட்டாக கிட்டத்தட்ட அந்த ரோலை வந்து புல் புல் டவுன் பண்ணிட்டு இருக்கும். bharathiraja அவரும் வந்து பார்த்திங்கன்னா தன் பெண்ணுக்காக வந்து வந்தவர் வரதட்சணை கொடுக்க முடியல, பணம் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஒரு வாடி நிற்கிற இடமும் சரி, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களும் சூப்பராக பண்ணியிருப்பாருங்க. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப அல்டிமேட்டான சூப்பரான படம் தான். பட் இருந்தாலும் நடுவில் கொஞ்சம் லேக் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் வந்து படம் வந்து ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப நல்ல படம் தான். பட் இந்த மாதிரி படம் வந்திருக்கா அப்படின்னா பம்பர்னு ஒரு படங்க. ஸோ பம்பர்னு ஒரு படம் வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. இது வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் பேஸு. வந்து ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போவாங்க. சபரிமலைக்கு போகும்போது ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குவார். ஸோ லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த சீட்டு மிஸ் ஆயிரும். ஸோ அந்த சீட்டு வந்து அந்த மிஸ் ஆகி அந்த லாட்டரி வித்தவர் வந்து சீட்டை கொடுக்கறதுக்காக ஹீரோ தேடி வரதும், ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பம்பர் படமும் இதுவும் வந்து ஒரே கதையினாலும் பட் ட்ரீட்மெண்ட் வேறு வேறு. ஸோ அதில் வந்து வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான டேர்னிங்ஸ் இருக்கிற படம் தான் அந்த படமும். பட் அதை கம்பேர் பண்ணுவோம், இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டாக, ரெண்டுமே ஒரு ஈக்குவலான படம் தான். அதுவும் ஒரு ஒரு ஆவரேஜான படம் தான். ரொம்ப சூப்பர் ஆஹா ஆஹோன்ற மாதிரி. பட் இது ஒரு ஆவரேஜ். இது இதில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ திரு.மாணிக்கம் ஒரு அற்புதமான படம் தான். ஒரு ஆவரேஜாக ஒரு அறுபது அறுபத்தஞ்சு மார்க் கொடுக்கக்கூடிய ஒரு படம் தான். ஸோ இதில் வந்து ஆக்டிங், மனித நேயம், பணங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து சமுத்திரகனிக்கு இன்னொரு ஃபோர் அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஃபிலிம் டுடே சப்ஸ்கிரைப் பண்ண நல்லா.